வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இந்த வாரத்தில் நிகழ்ந்த முக்கியமான நிகழ்வுகளை சுருக்கமாக நாம் இந்த வீடியோவில் பார்ப்போம். யாரும் வீடியோவை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. ஓகே, இந்த வாரம் முக்கிய நிகழ்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய இந்தியாவின் ஏர்ஷிப் மார்ஷல் அமர்பிரீத் சிங் அவர்கள் வந்து ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு, ஒரு உரையாற்றுறார் ஒரு டெல்லியில். அந்த உரையில் வந்து ஒரு முக்கியமான திங்ஸை வந்து ரிவீல் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா, இந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் கிட்டத்தட்ட 6 ஃபைட்டர் ஜெட்டு, பாகிஸ்தானுடைய 6 ஃபைட்டர் ஜெட் வந்து இதில் வந்து நாம் சுட்டு வீழ்த்தியிருக்கோம். இதில் F-16 அடக்கம் அப்படின்னு சொல்கிறாரு. சீனாவினுடைய J-20 மற்றும் F-16 fighter ஜெட்டுகள் வந்து அதிகாரப்பூர்வமாக நம்ம வந்து சுட்டு வீழ்த்தியிருக்கோம். இது இல்லாமல் F-16 hangers, 3 F-16 ஹேங்கர்ஸை வந்து நம்ம வந்து அடித்து வீழ்த்தியிருக்கோம். உளவு விமானம், அதாவது கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் ஃப்ளைட்டை வந்து 300 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தப்ப அதை வந்து நம்மளுடைய S-400 வந்து அடித்து வீழ்த்தியிருக்கு. S-400 செயல் வந்து மிக சிறப்பாக இருந்துச்சு இந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் அப்படின்னு சொல்லிட்டு முதல் முறையாக இந்திய அதாவது அதிகாரப்பூர்வ தகவல் வந்து இது முத முத. ஏன்னா நம்ம அரசாங்கமும் இதை பற்றி தெரிவிக்கல. ஏற்கனவே வந்து இந்த வார் பிரீப்பிங் நடந்தப்பையும் நாம் வந்து இதை ரிவீல் பண்ணலை. முதல் முறையாக நாம் வந்து இதை அறிவிச்சிருக்கோம். F-16 அடிச்சு காலி பண்ணோம் அப்படிங்கிறது இது முதல் முறை. இதுதான் வந்து நாம் அபிஷியலாக நாம் கேள்விப்படக்கூடிய இந்த விஷயம். ஓப்பன் சோர்ஸில் நிறைய இன்ஃபர்மேஷன் இருந்தாலும் அபிஷியல் ஸ்டேட்மெண்ட் வந்து இது மிகவும் ஒரு சிறப்பான இதை வந்து அவர் வெளிப்படுத்தியிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்மளுடைய விமானப்படையையும் சரி, நம்மளுடைய ஏவுகணை படைப்பிரிவு எல்லாம் சிறப்பாக செயல்பட்டுச்சு. மிக பிரம்மாண்டமான தாக்குதலை வந்து நம்ம பாகிஸ்தான் மேலே வந்து நம்ம ஏற்படுத்தியிருந்தோம். போர் நிறுத்தம் வந்து ஏற்பட்டது சிறிய வருத்தமாக இருந்தாலும் மிகவும் திருப்திகரமாக இருந்துச்சு. நம்ம வந்து இந்த 48 மணி நேரத்தில் மிகப்பெரிய தாக்குதலை வந்து பாகிஸ்தானுக்குள்ள வந்து நிகழ்த்தியிருக்கோம். இது வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் எங்களுக்கு கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லி மிக சிறப்பான ஒரு உரையை வந்து நிகழ்த்தியிருக்காரு. அது ஒன்று. அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஜம்மு காஷ்மீரில் பகல்காமில் நடந்த அந்த தாக்குதலுக்கு மிகப்பெரிய ஒரு பதிலடி, ஒரு ஆபரேஷன் மகாதேவ் அப்படிங்கிற பெயரில் வந்து சுமார் 6 தீவிரவாதிகளை வந்து சுட்டுக் கொல்லப்பட்டது. முக்கியமாக 3 பேர். இது வந்து தாக்குதல் நடத்திட்டு பாகிஸ்தானுக்குள்ள தப்பி ஓடுவதற்கு முன்னாடி நம்ம அவர்களை வந்து சுட்டு வீழ்த்தியிருக்கோம். இது வந்து இதுவும் ஒரு சிறப்பான செய்தி. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த அமெரிக்காவினுடைய இந்த 50% டேரிஃபின் காரணமாக நம்மளுடைய டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட் இம்போர்ட்ஸ் எல்லாமே வந்து பாகிஸ்தான், மன்னிக்கணும், அமெரிக்கா கூட இருக்கிற அந்த அனைத்து டீல்ஸுமே வந்து ஹால்டட் அப்படின்னு இந்திய அரசாங்கம் வந்து அறிவிச்சிருக்காங்க. எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் இனி நம்ம வந்து இது சம்பந்தமாக நம்ம வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட போகிறது கிடையாது. இதில் வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா 3.6 பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலான போயிங் நிறுவனத்தினுடைய P-8I கடற்சார் கண்காணிப்பு போர் விமானம் வந்து இதில் வந்து ஒரு 3 நாம் வந்து வாங்குவதற்கு ஏற்கனவே ஒப்பந்தம் போட்டிருந்தோம். மன்னிக்கணும், 6 போர் விமானங்களை அதை வந்து நாம் வந்து ரத்து பண்ணிட்டோம். இது மட்டும் இல்லாமல் அப்பாச்சி ஹெலிகாப்டர், சினுக் ஹெலிகாப்டர் இதனுடைய அடுத்த கூடுதல் எக்யூப்மெண்ட்ஸ் வாங்குறதுக்கு நம்ம வந்து அக்ரிமெண்ட்லாம் வந்து தயாராகிட்டு இருந்துச்சு. அதுவும் வந்து ஹால்டட் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜாவ்லின்னு சொல்லுவாங்க, தோலில் வச்சுக்கிட்டு சுடுற அந்த மிகப்பெரிய துப்பாக்கி, இதோடைய ஒப்பந்தமும் வந்து ரத்து பண்ணியிருக்கு. இதில் மிகவும் முக்கியமானது என்ன அப்படின்னா நம்மளுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் இந்த டிஃபென்ஸ் டீல் சம்பந்தமாக பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு அமெரிக்கா செல்ல இருந்தார். அவருடைய பயணமும் ரத்து செய்யப்பட்டிருக்கு. இது வந்து ஒரு ஸ்ட்ராங் மெசேஜ் டு அமெரிக்கா அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். நீங்கள் வந்து இது மாதிரியெல்லாம் வந்து டேரிஃப்லாம் போட்டுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நமக்கும் உங்களுக்குமான இந்த வர்த்தகம் வந்து வாய்ப்பில்லை அப்படிங்கிறத இந்தியா வந்து திட்டவட்டமாக தெரிவிச்சிருந்தாங்க. இதில் வந்து இருக்கிறதுலே மிகவும் ஒரு முக்கியமான நியூஸ் என்ன அப்படின்னா நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்ட ஸ்டேட்மெண்ட்டு. அமெரிக்கா தொடர்ந்து முதல் முறையாக 25%, அப்புறம் ரஷ்யா கூட ஆயில் வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு இன்னொரு 20% அறிவிச்சப்ப நம்ம வந்து இந்தியா வந்து மிகப்பெரிய அளவிலான ஒரு ஸ்ட்ராங் ஸ்டேட்மெண்ட் வந்து இது பண்ணியிருந்தாங்க. இந்தியாவும் மன்னிக்கணும், அமெரிக்காவும் ஐரோப்பிய யூனியன் நாடுகளும் இந்தியாவை வந்து புள்ளி பண்ண பார்க்குறாங்க. இது வந்து டபுள் ஸ்டாண்டர்டு. அமெரிக்கா இன்னமும் 36 பில்லியன் அளவிலான வர்த்தகத்தை ரஷ்யா கூட, அதாவது யுரேனியம், பல்லாடியம் போன்ற இது மட்டும் இல்லாமல் பெர்டிலைசர் இதெல்லாம் வந்து அமெரிக்கா ரஷ்யா கிட்ட இருந்து இறக்கிக்கிட்டு இருக்காங்க. ஐரோப்பிய யூனியன் வந்து பார்த்தீங்கன்னா natural gas pipeline gas, அது இல்லாமல் இன்னும் எரிபொருட்கள்லாம் வந்து இறக்கிக்கிட்டு இருக்காங்க. இதோட மொத்த தொகை பார்த்தீங்கன்னா இந்தியா இறக்கிறதை விட அதிகம், கிட்டத்தட்ட 46 பில்லியனுக்கு மேலே ஐரோப்பிய யூனியன் நாடுகள் வந்து ரஷ்யா கிட்ட இன்னும் வர்த்தகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள், ஆட்டோமொபைல் பொருட்கள், இது மாதிரியான பொருட்கள் இன்னும் வந்து ஆஸ்பர் நார்மலில் வந்து போய்கிட்டு இருக்கு. ஆனால் அவங்க மேலெல்லாம் ஆக்ஷன் எடுக்காம அமெரிக்கா வந்து இந்தியா மேலே ஆக்ஷன் எடுக்கிறாங்க. இன்னொரு இதையும் சொல்லியிருக்காங்க, இந்த ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்குறதுல நாம வந்து முன்னணியில இல்லை, சீனா தான் முதலிடத்துல இருக்காங்க, அதுக்கடுத்து தான் இந்தியா இருக்கு. ஸோ சீனா கூட எந்த ஒரு ஆக்ஷனையும் எடுக்காம இந்தியா கூட முதல் முறையாக வந்து அமெரிக்கா அறிவிச்சிருக்கிறது வந்து தமக்கு ஏமாற்றம் அளிக்குது. இது வந்து அது மட்டும் இல்லாமல் இந்தியாவுக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்டு, ஒரு பாலிசி இருக்குது. நம்ம வந்து அக்ரிகல்ச்சர் துறையிலையும் டைரி ஃபார்ம்லையும் எந்த ஒரு வெளிநாட்டு முதலீடுகளையும் சரி வெளிநாட்டு இறக்குமதிகளையும் நம்ம அனுமதிக்க மாட்டோம். காரணம் என்ன, நமக்கு ஏற்கனவே சர்ப்ளஸாக இருக்குது. நம்ம வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருக்கையில் நாம வந்து அமெரிக்காவினுடைய கோதுமையோ மக்காச்சோளம் இது போன்ற பொருட்களையோ அமெரிக்காவுடைய பால் பொருட்களையோ இந்தியாவில் வந்து இறக்குவதற்கு அனுமதி அளிக்க மாட்டோம். இதை வந்து முக்கியமாக அமெரிக்கா வந்து இந்தியாவில் வந்து எங்களுக்கு தடையற்ற வர்த்தகம் வேணும் அப்படின்னு சொல்லி ப்ரெஷர் பண்ணுறதுனால தான் இந்த வர்த்தக இது டீல் வந்து நிற்கதியாக நின்றுக்கிட்டு இருக்கு. இதையும் வந்து மிகப்பெரிய அளவில் தன்னுடைய எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யா இந்தியா உறவு சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திரு நரேந்திர மோடி அவர்களும் ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்களும் தொலைபேசி உரையாடல் மூலம் வந்து பேசியிருக்காங்க.
ரஷ்ய அதிபர் வந்து இந்த ஆண்டு இறுதிக்குள் அக்டோபர்ல நவம்பர்ல இந்தியாவுக்கு வந்து விஜயம் செய்ய இருக்கிறார். இந்தியாவினுடைய இந்திய ரஷ்ய உறவு வந்து அடுத்த கட்டத்துக்கு இதிலிருந்து செயல்பட்டிருக்கு. நாம வந்து Su-57 fighter ஜெட்டை வந்து இந்தியாவில் தயாரிப்பதற்கான ஒரு ஒப்பந்தத்தில் வந்து சைன் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி வந்து ஓப்பன் சோர்ஸ் இன்ஃபர்மேஷன் போய்கிட்டு இருக்கு. இந்திய அமெரிக்க உறவு வந்து இந்த ட்ரம்போடைய இந்த நடவடிக்கையால் மிக மோசமான படுபாதாளத்துக்கு போயிருச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். இதற்கு மேலும் நாம வந்து அமெரிக்கா வந்து நம்பி எந்தவித வர்த்தகம் செயல்பட மாட்டோம், எந்த ஒரு பாதுகாப்பு உடன்படிக்கையும் வந்து அமெரிக்கா கூட வருவதற்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி முக்கியமான நிபுணர்கள்லாம் சொல்றாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த வரியின் காரணமாக நம்மளுடைய எக்ஸ்போர்ட்டை வந்து ஆப்பிரிக்கா, சவுத் அமெரிக்க நாடுகள் மற்றும் சவுத் பசிபிக் நாடுகள், ஈக்குவேட்டர் நாடுகளுக்கு நாம் வந்து டைவர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் நடந்த பிரிட்டன் கூட நடந்த இந்த FITA free trade agreement மூலியமாகவும் பிரிட்டனுக்கும் நாம் வந்து ஏற்றுமதி பண்ணுவதற்கான வேலைகளை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு மிக முக்கியமான நிகழ்வு என்ன அப்படின்னா, சீனா வந்து அமெரிக்காவினுடைய இந்த ஒருதலை பட்சமான வரி, இந்தியா மீது விதிக்கப்பட்ட வரிக்கு சீனா வந்து கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது ஒரு தலைப்பட்சமானது, இந்தியாவுக்கென்று வந்து ஒரு இந்த சாவனிட்டி, நமக்குன்னு ஒரு இண்டிபெண்டன்ஸ் இருக்கு, அதை வந்து அவங்க வந்து இந்தியா மேல வற்புறுத்தக்கூடாது, இந்தியா யாரு கூட வர்த்தகம் செய்யணும் அப்படின்னா அமெரிக்கா வந்து வற்புறுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டிராகனும் யானையும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும், dragon and elephant may dance together அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ சீனா வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்தியா கூட அமைதியாக போவதற்கான எல்லா வேலைகளும் இப்போ சீனா நடந்துகிட்டு இருக்காங்க. இதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா, நரேந்திர மோடி அவர்கள் இந்த மாத இறுதியில், அதாவது ஆகஸ்ட் 31ஆம் தேதி சாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் கலந்துக்கிறதுக்காக சீனா செல்ல இருக்கிறார். ஸோ இந்த ட்ரம்பினுடைய இந்த நடவடிக்கைகள் என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த இந்திய ரஷ்ய சீன கூட்டணியை வந்து வலுப்படுத்தி இருக்கு. இந்த மூன்று நாடுகள் இல்லாம பிரேசிலும் இப்ப இந்தியா கூட வந்து ஒன்றிணைந்தாங்க. காரணம் என்னன்னா, பிரேசிலினுடைய அதிபர் லூலு அவர்கள் பாரத பிரதமரை தொடர்பு கொண்டு தன்னுடைய ஆதரவை தெரிவிச்சிருக்காரு. ஸோ பிரிக்ஸ் வந்து இப்போ வந்து பலம் பெற்றுக்கிட்டு இருக்கு. அடுத்த மீட்ல வந்து பிரிக்ஸ் நாணயம் வெளியிடக்கூடிய அளவுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க. அடுத்த ஒரு நிகழ்வு என்ன பார்த்தீங்கன்னா, மலேசியா இந்தியா அந்த ஃபார்ம் ஆயில் ஏற்றுமதி ஒப்பந்தம் வந்து புதுப்பிக்கப்பட்டிருக்கு. இது போன்ற நிகழ்வுகள் இந்த கடந்த வாரங்களில் வந்து ஏற்பட்டிருக்கு. நமக்கு ஒரு சில பாதகமான நடவடிக்கைகள் அமெரிக்கா ஈடுபட்டாலும் நமக்கு வந்து நிறைய நிறைய சார்பான இந்திய அரசியலுக்கும் இந்திய பொருளாதாரத்துக்கும் பலம் வகிக்கக்கூடிய நிறைய நிகழ்வுகள் வந்து இந்த வாரத்தில் நடந்தே இருக்குது. இந்த இந்திய பிரதமரின், அதாவது பாரத பிரதமரின் சீன விசிட்ல நிறைய பிரச்சனைகள் சால்வ் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு நிகழ்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆப்பிளோடைய நிறுவனர் சமீபத்தில் வந்து ட்ரம்ப் அவர்களை சந்திச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுத்துருக்காரு. 24 கேரட்டு ஒரு பெரிய ஒரு பிஸ்கட்டு, தங்க பிஸ்கட்டு அவர் வந்து ஆப்பிளோட லோகோவில் வச்சு கொடுத்து அவரை வந்து ட்ரம்பை வந்து சமாதானப்படுத்தியிருக்காரு. ஆப்பிளினுடைய பெரும்பான்மையான உற்பத்தியை வந்து நாங்கள் அமெரிக்காவுக்கு வந்து அமெரிக்காவில் தொடங்கணும் அப்படின்லாம் உறுதியளிச்சிருக்காரு. அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் தயார் செய்யக்கூடிய ஆப்பிள் பொருட்களுக்கு வந்து அந்த தன்னுடைய டேரிஃபை வந்து நீக்கியிருக்காப்புல. ஸோ இந்தியாவினுடைய ஆப்பிள் உற்பத்தி, ஆப்பிள் ஃபோன் உற்பத்தி வந்து அடுத்த கட்டத்துக்கு போகும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. இத்தனை பர்சன்டேஜ் டேரிஃபில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பார்மசிட்டிக்கலுக்கு மட்டும் வந்து ட்ரம்ப் வந்து விலக்களிச்சிருக்காரு. காரணம் என்னன்னா, அமெரிக்காவில் இறங்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு 90% பார்மசிட்டிக்கல் பொருட்கள் வந்து இந்தியாவில இருந்து இறக்குறாங்க. இதை இறக்கிட்டா எங்க அங்க இருக்க நோயாளிகளுக்கு மருந்து தட்டுப்பாடு வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு இதற்கான வந்து அந்த வரியை வந்து நீக்கியிருக்காரு. நாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, எப்படி வந்து சைனா கூட டேரிஃப் இஷ்யூ பண்ணப்ப சைனா வந்து என்ன பண்ணாங்கன்னா, இந்த ரேர் எர்த்து மினரல்ஸ் எல்லாம் வந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ண தடை விதிச்சாங்க. அதே போல இந்தியாவும் அந்த தடையை வந்து ஏற்படுத்தி பார்மசிட்டிக்கல் பொருட்கள் அமெரிக்காவுக்கு ஏற்றக்கூடாதுன்னு தடை விதிக்கணும். தடை விதிச்சாதான் அவங்களால அந்த பெயினை வந்து ஃபீல் பண்ண முடியும். ட்ரம்ப் இறங்கி வருவார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை வந்து இந்த இதில் வந்து பகிருங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.